தற்போதைய அண்மை செய்தி. மயிலாடுதுறையில் உள்ள அரசினர் பெண்கள் கலை கல்லூரி முறையாக அடிப்படை வசதிகள் இல்லாததால் மாணவிகள் பெரும் அவதியடைந்துள்ளனர். முறையான வகுப்பறை கட்டடம் இல்லாததால் கல்லூரி மாணவிகள் தரையில் அமர்ந்து படிக்கும் சூழலானது ஏற்பட்டுள்ளது. மாணவிகள் தரையில் அமர்ந்து கல்வி பயிலும் அவல நிலையானது ஏற்பட்டுள்ளது. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி மற்றும் வகுப்பறைக்கு தேவையான இருக்கைகள் இல்லாததால் மாணவிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக மயிலாடுதுறையில் இருந்து செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைகிறார். சுந்தரமூர்த்தி, மாணவிகள் தரையில் அமர்ந்து கல்வி பயிலும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. என்ன மாதிரியான அடிப்படை வசதிகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை? கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில தருமபுரம் ஞானாம்பிகை அரசினர் பெண்கள் கலைக்கல்லூரி அமைஞ்சிருக்கு. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே கல்வி பயிலக்கூடிய ஒரு கல்லூரி ஆகும். இந்த கல்லூரியில வந்து கூடுதல் வகுப்பறை கட்டடம், அதாவது பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாடு திட்டத்தின் கீழே நான்கு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவுல புதிதாக பத்து வகுப்பறைகள் மற்றும் நூலகம் ஆகியவை கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தை வந்து கடந்த பதினாறாம் தேதி மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தாரு. ஆனா அவசர கதியில திறந்து வச்சிருக்காதா வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த கல்லூரியோட இந்த புதிய வகுப்பறை கட்டிடம் பாத்தீங்கன்னா ராஜாந்தோட்டம் அருகில சின்ன ராஜாந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. எந்தவித பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாமல், சுற்றுச்சுவர் வசதி இல்லாமல் கல்லூரி வந்து திறந்த நிலைமையில இருக்கு. அருகிலேயே மிகப்பெரிய காடுகள் போன்ற இடங்கள் இருக்குது. அதாவது ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை இந்த கல்லூரி மாணவிகளுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரியில பத்து வகுப்பறை கட்டிடங்களுக்கும் மின்விசிறிகள், வகுப்பறைக்கு அமரும் பெஞ்சுகள் ஆகியவை எந்த வசதியும் செய்ய தரப்படவில்லை. இதனால மாணவ மாணவிகள் மரத்தடி கிளாஸ் நடக்கிற மாதிரி மாணவ மாணவிகள் வந்து கீழே தரையில அமர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பயிலக்கூடிய இந்த கல்லூரியில வந்து இதுவரைக்கும் கழிவறை வசதி அந்த புதிய கட்டிடத்துல செய்து தரப்படவில்லை, குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை. உடனடியாக, அதாவது முதலமைச்சர் வரணும் போது உடனடியா திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவசர கோலத்துல செஞ்சிருக்காங்க. பெஞ்சுகள் வர்றதுக்கு இன்னொரு ஒரு மாதம் காலமாவது ஆகும்னு சொல்லிட்டு கல்லூரி நிர்வாகத்திலிருந்து நமக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போதிய வசதிகள் செஞ்சு குறைகளை சரி செய்யணும்னு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. மோனிஷா.
சுந்தரமூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.